My dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஓரளவு வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆயாச்சு. ஆஃப்டர் 4 டேஸ்க்கு அப்புறம் வந்து இன்றைக்கி தான் வந்து சரி கொஞ்சம் வெளியில் போகலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஃபீவர் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 4 to 5 days ஆச்சு வீட்டை விட்டு வெளியில் வந்து. ஏன்னா ஃபீவர் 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 அப்படியே இருந்துட்டோமா. அதனால் இன்றைக்கி வந்து இங்கே வந்து காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2 எங்களுக்கு வந்து லீவு, இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு. ஸோ அதனால சரி ரொம்ப நாள் ஆச்சு ஷாப்பிங் போய், ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் போய், ரொம்ப நாள் ஆச்சு. அதனால சரி ஓகே இன்றைக்கி வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம். ஸ்டில் கோல்டு இருக்குது, மற்றபடி ஃபீவர் அந்த டயர்ட்னஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சு. ஓகே வாங்க, இன்றைக்கி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம வெளியில் போக போகிறோம். வெளியில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்க்கு தான் நான் போகிறேன். ரொம்ப நாளாக போகணுன்ட்டு இருந்தேன். சரி ஓகே இன்றைக்கி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேன். வாங்க, இந்த vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாம். குழந்தை வேர்த்து விறுவிறுத்து என்னம்மா பண்ணீங்க பேபி? சாமி கும்பிட்டீங்களா? இப்படி சுச்சோ இப்படி வேர்த்திருக்கு. அமாவாசை, அதுலேருந்து வந்து தங்கச்சி தான் எல்லா சாப்பாடும் எனக்கு செஞ்சுருக்கா. அதனால அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு சரி இப்போ இனிமேல் தான் வந்து கிளம்புறோம். ரியா பேபி வரப்போகிறாங்க. What you are playing?
My game.
கேமா? நகை கடைக்கு போகிற?
ஆ, உனக்கு சர்ப்ரைஸ் இன்றைக்கு.
நகை கடைக்கு என்னடா
Today have a surprise for you.
இல்ல, ஆக்சுவலி நாங்கள் சேவிங்ஸ் பண்ணது கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ண எங்களோட சேவிங்ஸ் வந்து இன்னையோட முடிஞ்சிருச்சு. அதுக்கான நகையை தான் இன்னைக்கே எடுத்துடலாம் வா அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாரு. எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்குது. வீட்டிலேருந்து நான் வந்து கிராஃப்ட் ஷாப் போகலான் தான் கிளம்பி வந்தேன் உண்மையாகவே. ஏன்னா மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இது மாதிரி உடம்பு சரியாமல் இருந்தால் இந்த மாதிரி கிராஃப்ட் ஷாப்லாம் போகிறது எனக்கு பிடிக்கும். அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தார். சடனாக வா லலிதா ஜுவல்லரி போச்சு, வா நகை கடைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாரு. ஓ my God, நாங்கள் சேர்த்து வச்சது தான். பட் நெக்ஸ்ட் மந்த்து தான் முடியுதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த மந்த்தே முடியுதாமா. அதுலேருந்து வா நகை எடுத்துடலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு வேறு அமாவாசை நல்லா நல்லா இருக்குது, சரி எடுத்துப்போம் அப்படின்னு. சரி வாங்க, என்ன என்ன வாங்குறேன்னு இங்கே வந்து 7100 ரூபாய் இன்னைக்கு ரேட் படி.
Cheers.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது 1000 ரூபாய் இருந்தது.
சரி ஓகே வாங்க போ.
ஓகே போய் பார்ப்போம். பெண்டிங் இருந்தது, அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நகை ஷீட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலி இது எனக்கு சர்ப்ரைஸ் தான்
எத்தனை சவரன் இப்போ பார்க்க வந்திருக்கேன். நான் நினைக்கிறேன் அப்படியே ஒரு 5 சவரனுக்கு மேலே வரும்.
அப்படின்னு சொல்லணும்னு ஆசை தான். அவ்வளோக்கெலாம் போடலை, ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சம் போடலாம். இப்போ வந்து ஒரு 3 சவரன் 2 3 சவரன் கிட்ட இருக்கும், அவ்வளோதான் சேர்த்தேன். ஸோ அதுலேருந்து எனக்கு அது வந்து நம்ம வந்து வாங்கலாம். இங்கே வந்து சாமி ஃபோட்டோலாம் அழகாக இருக்குது, இருங்க காமிக்கிறேன்.
நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த ஓவியம், இந்த ஃபோட்டோ வந்து தஞ்சை ஓவியம். இந்த ஓவியம் அதாவது சாமியோட ஃபோட்டோ வரைஞ்சி 916 கோல்ட் பிளேட்டட் ஷீட் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8000 ப்ளஸ் டேக்ஸுன்னு சொன்னாங்க. சேம் நான் அமேசான்லேயும் செக் பண்ணியிருந்தேன், சேம் ப்ரைஸ் தான் வருது. இது வந்து தஞ்சாவூரில் மட்டும்தான் கிடைக்கும். இதை நம்ம பூஜை ரூமில் வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே.
சப்ஜெக்ட்லாம் பிடிக்காது. என் ஹஸ்பண்ட் காலையிலேருந்து என்னை திட்டிகிட்டு இருக்கிறது, உனக்கு கணக்கு தெரியாது. என்ன எனக்கு தெரியாதா?
கணக்கு உண்மையாவே தெரியாது அதான்
நான் அக்கௌண்ட்ஸ்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் மாதம் சேமித்த காசு வந்து
பெரிய ஒரு தொகையாக மாறி இருக்கு.
எவ்வளோ வந்து வந்திருக்குது. இப்போதான் பார்க்க போகிறோம். Let's go. என்ன வாங்குறோம்னு பாருங்க.
ஆரம் வாங்க போகிறேன்.
இப்போல்லாம் கோல்டு வாங்குறதே வந்து நம்மளுக்கு ட்ரீமாக தான் இருக்குது. ஏன்னா கோல்டோட ரேட் வந்து அப்படி போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் மந்த்லி மந்த்லி சேமித்த ஒரு சின்ன ஒரு தொகையை வச்சு நான் இன்றைக்கி வந்து கோல்டு வாங்கலான்னு சொல்லி போயிருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 சவரன் அந்த ரேஞ்சுக்கு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஒரு ஒரு ஆரமாக நான் வந்து ஒரு ஒரு சோக்கர்ஸ் தான் நான் எடுத்தேன். ஸோ அதில் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு இதெல்லாமே ரொம்ப ஸ்மாலாக குட்டி பசங்களுக்கு போடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பட் எனக்கு இது வந்து மும்பை கட். இந்த மும்பை கட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மைன்யூட்டான டிசைன்ஸ் இருக்கும். பட் இது வந்து ரொம்ப ஓல்டு மாடல். பட் கழுத்து நிறைஞ்சு இருந்தது இந்த மாடல். பட் இருந்தாலும் அது எனக்கு ஓல்டு மாடலாக தெரிஞ்சது. இதை விட கொஞ்சம் நியூ மாடல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு. இங்கே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது, லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ். பட் ட்ரெடிஷ்னலி நிறைய இருந்தது. பட் இது வந்து எனக்கு ஒன்று வாங்கினா லாங்காக வாங்கணும், இல்லைனா சோக்கர் வாங்கணும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருந்ததால் இதை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
வேலை முடிஞ்சா சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
இது ஜுவல் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இது வரைக்கும் சென்னையில் இருக்கேன். சென்னை மெட்ரோ ட்ரெயினில் நான் ட்ராவல் பண்ணது கிடையாது. இன்னைக்கு சிட்டி போகிறோம். அது வந்து இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு என் ஹஸ்பண்ட், அதாவது பாருங்கள் யார் சொல்கிறா பாருங்க, என் ஹஸ்பண்ட் வந்து என்னை மெட்ரோ ட்ரெயின் கூப்பிட்டு போகிறாரு. ஸோ காரை வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் சென்னை மெட்ரோ ட்ரெயின்லையும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். This is my first time. நான் சிங்கப்பூரில் வந்து மெட்ரோவில் போயிருக்கேன். பட் எங்கள் சென்னையில் நான் இதான் ஃபர்ஸ்ட் டைமாக மெட்ரோவில் போகிறேன். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் மெட்ரோ ட்ரெயின் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த vlog காரை போட்டுட்டோம். இது வந்து ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன்.
இப்போ நான் தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். இப்போ ஆள்
அதான் நான் சொன்னேன், யார் கூட்டு போகிறாங்க பாருங்க.
இது ஆலந்தூர் மெட்ரோ. சரி, கார் பார்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு. டிக்கெட் கவுண்டர் எல்லாமே நம்ம வெளிநாட்டில் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. டிக்கெட் வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்துடுது நம்மளுக்கு. ஸோ அதான் நான் சொல்லிகிட்ருக்கேன். உள்ளே வந்து டீ கடை இது எல்லாமே இருந்தது. ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு மினி ஏர்போர்ட் மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்கலேட்டர். ஈவன் தோ நான் சிங்கப்பூரில் கூட இவ்வளோ பெரிய எஸ்கலேட்டர் வந்து பார்க்கல, ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். பட் எங்களோட சென்னையில் வந்து எஸ்கலேட்டர் செம்மையாக இருந்தது. பட் நான் சொல்லிட்டு வரேன், ரொம்ப நாளைக்கு அப்புறமா மெட்ரோவில் வர்றது வந்து அவ்வளோ ஹாப்பி. நம்ம சென்னையிலையும் இவ்வளோ ஒரு ஃபெசிலிட்டிஸோட மெட்ரோஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் 2க்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து ஹைகோர்ட் வரைக்கும் இன்றைக்கி ட்ராவல் பண்ணி பார்க்கலான்னு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஃபைனலி வந்து நான் மெட்ரோவோட வழித்தடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். நம்மளோட மெட்ரோ ட்ரெயின் வந்து வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல் ஏசி தான். நம்மளுக்கு ஆலந்தூர், அதாவது கிண்டிலேருந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்தே வந்து 80 ரூபா தான் வந்து டிக்கெட் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ போயிட்டு வரத்துக்கு வந்து 160 ரூபா தான் வந்து சார்ஜு.
ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. இது வந்து டில் ஏர்போர்ட் வரைக்கும் போகுது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து இதில் வந்து ட்ராவல் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்தது. பட் எங்களுக்கு சீட் கிடைக்கல, நாங்கள் நின்றுட்டு தான் போகிறோம். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன், எனக்கு சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓ சீட் கிடைக்கலையா அப்படின்றாரு. கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கிண்டிலேருந்து நம்ம போகும்போது நம்மளுக்கு தெரிகிற ஐடிசி சோலா, சென்னையில் இருக்க 7 ஸ்டார் ஹோட்டல். பார்க்கவே வந்து அழகாக இருந்தது அந்த வியூ. அதுலேருந்து நான் வந்து ட்ரெயின்லேருந்து அப்படியே எடுத்தேன். ஒரு நாளாவது இங்கே நம்ம ஸ்டே பண்ணுறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட. இது வந்து 7 ஸ்டார் ப்ராப்பர்ட்டி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து கிண்டிலேருந்து ஃபுல்லாக வந்து ட்ரெயின் டனலுக்குள்ளே தான் வந்து போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். டில் ஹைகோர்ட் வரையும் டனல் தான் நம்மளுக்கு போயிட்டு இருந்தது.
ஃபைனலி இன்னைக்கு வந்து சர்ப்ரைஸ் இல்லை, மெட்ரோவில் போகிறதெல்லாம் டக்குன்னு தான் எல்லாமே டிசைட் பண்ணார். இன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிவு பண்ணி எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து பண்ணிட்டாரு. கண்டிப்பாக நீங்களும் என்னோட vlog எங்களோட வீடியோ வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you. என்னோட நெக்லஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் என்ன வாங்கினேன்னு சொல்ல தானே, அது வந்து சர்ப்ரைஸ்.
அதைத்தான் இப்போ கேட்க வந்தேன் நான்.
அது வந்து சர்ப்ரைஸ்.
நீ வாங்கினதை காட்டவே இல்லையே.
நான் வந்து என்னோட நெக்ஸ்ட் சாரி தீபாவளிக்கு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சும்மா குட்டியாக சின்னதாக ஒரு நெக்லஸ் வாங்கினேன். ஓகேவா?
குட்டியா சின்னதா ஒரு நெக்லஸா? ஓ, உங்களுக்கு 2.5 சவரன் வாங்குறதெல்லாம் குட்டியா சின்னதா என்ன?
குட்டியாக சின்னதாக வாங்க. நான் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தேன் ஹஸ்பண்ட்.
ஓகே ஓகே.
சரி பரவாயில்ல, வாங்கிக்கலாம். ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த vlog enjoy பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து வீட்டுக்கு போகிறோம். ட்ரெயினில் போயிட்டு வந்தது உண்மையாகவே டைம் வந்து ரொம்ப சேவ். டிராஃபிக்கில் சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்துட்டோம். நாங்கள் போனோம், அப்படியே அங்கே இறங்கணும், திருப்பி அப்படியே வந்துட்டோம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், நல்லா இருந்தது மெட்ரோ இன்னைக்கு. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய்
அவருக்கு லைட் போடலாம் தான் பளிச்சுன்னு தெரில அவருக்கு. இப்போ இருக்குது.
பாய் பாய்.
பாய்.